இருபத்தி நாலு எலெக்ஷன்ல ஜெயிக்கும் போது அதுக்கு முன்னாடி அவர் காதுல சுட்டாங்க, அப்படியே உரசிட்டு போச்சு. அப்போலேருந்து அவர் மண்டைக்குள்ள யாரோ போயிட்டு கடவுள் தான் வந்து உன்னை காப்பாத்தி உலகத்தையே காப்பாத்துறதுக்கு அமிச்சிக்கிறாரு அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. அது அவர் காதுல விழுந்துருச்சு. போதா குறைக்கு இந்த ஹாலிவுட் மூவிஸ்லாம் நிறைய பாப்பார் போல இருக்கு. உள்ளுக்குள்ள காசை கொடுத்து ஆளை வாங்கிட்டாங்க. ஸோ அதனால ரேடாரெல்லாம் எதுவும் யாரும் வேலை செய்யக்கூடாது அப்படின்ட்டு இவங்க வரப்போறாங்கன்றது தெரியும். அதனால கச்சிதமா இவங்களே பிளானை போட்டு கொடுத்து இது கடத்த
இல்லை சார், இப்போ கடத்துனதுங்கிறது அது உண்மைதான்
இது கடத்தல் தான். அவர் வந்து ஜெயிச்சதே சரியில்லை அப்படின்னு. அப்போ ட்ரம்ப் இருபதுல என்ன சொன்னார்? பைடன் ஜெயிச்சதே சரியில்லைன்னு சொன்னார்ல, அப்புறம் அவர் தட்டி தூக்கிட்டு போயிருக்கலாமா? என்ன நியாயம் இது? ஒருத்தன் வந்து ஒன்றும் இல்லாத நாடு அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்கள் வேலையை காமிப்பீங்க, ஆப்கானிஸ்தான்ல அடி வாங்கிட்டு போவீங்க. இப்போ ஆப்கானிஸ்தானில் வந்து நீங்கள் என்ன சரியாவே எலெக்ஷன் நடத்தல?
சார். இப்போ ஐநாங்கிறது எதுக்கு இருக்கு? ஐநா எந்த விஷயத்துலையுமே வந்து ஒரு கண்டன அறிக்கை மட்டும் தான் கொடுக்குறாங்களே தவிர எந்த வித ஒரு சொல்யூஷனும் கிடைக்க மாட்டேங்குது.
கலவரம் அப்படின்னா அதுக்கு ஒரு டெம்ப்ளேட்டு, குண்டு போடுறதுனா ஒரு டெம்ப்ளேட்டு, ரெண்டு நாட்டுக்கு சண்டைன்னா ஒரு டெம்ப்ளேட்டு, அந்த கண்ட்ரி நேமை மட்டும் மாற்றிட்டு போட்டுருவாங்க. என்னத்துக்கு இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கு ஐநா? இப்படி இப்படி இந்த சரக்குக்கு எதிராக பாட்டு பாடுவார் ஒருத்தர், அவர் தான் நினைக்கிறேன், அவரை மாதிரி தான் இருந்தது. அவர் கூட பேசியிருந்தார், வெனிசுவேலாவுக்கு இது மாதிரி பண்ணிட்டீங்க, அவர் பிரசிடென்ட்டு அவருடைய இணையர் ரெண்டு பேர்த்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்க, வன்மையாக கண்டிக்கிறோம்னு. அதை பார்த்த உடனே ட்ரம்ப் கொஞ்சம் பயந்துட்டதா சொல்றாங்க. அதனால தான் கொலம்பியா மேலே ஆக்ஷன் எடுக்கிறத கொஞ்சம் தள்ளி வச்சிருக்காராம் அவரு. ஸ்பேஸ் டெக்னாலஜி மட்டும் இல்லை, மிலிட்ரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ். ஒரு காலத்தில் நாம வந்து இறக்குமதி தான் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து பல்லாயிரம் கோடி ரூபாய்களுக்கு நம்ம பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். அப்போ அவங்களுடைய மார்க்கெட்டுக்கு நம்ம வச்சோம் ஒரு பெரிய ஆப். எல்லாத்துக்கும் மேல நான் ஒரு ஆப்பு நான் சொல்லவா?
நான் மகிழ்ச்சியில் இல்லை என்பது மோடிக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் பதிவு செய்கிறாரு.
கூடவே இன்னொன்று என்ன தெரியுமா,
அதே போல அதான் என்னை மகிழ்ச்சியாக வைக்க வேண்டும் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும்.
இவ்வளோ வந்து இவங்க முன்னேறி நிற்கிறாங்களே வேக வேகமா. நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட அவரும் ராகுல் காந்தி மாதிரி ஆயிட்டார் போல இருக்குது. சீரியஸா காமெடி பண்ணிட்டு இருக்காரு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் ரா சார்.
உலக அளவுல பெரிய பர பதற்றத்தை ஏற்படுத்தி விட்டார் ட்ரம்ப்புங்கிற செய்தி தான் எல்லா நாளிதழ் எல்லா ஊடகத்திலையுமே செய்திகளாக போயிட்டு இருக்கு. மாதுரா, அதாவது வெனிசுலா நாட்டினுடைய அதிபர், அவரை வந்து கடத்தப்பட்டார்னு சொல்லி அவருடைய தரப்பு ஒரு பக்கம் குற்றச்சாட்டுகள் வச்சுக்கிட்டு இருந்தாலும் அமெரிக்க அதிபர் சொல்றது வேற ஒரு வித்தியாசமான ஒரு பக்கத்துல பார்க்க பார்க்கிற மாதிரி இருக்கு. முதல் கேள்வியாவே நான் கேட்டுறேன், எப்படி இராணுவங்களை மீறி ஒரு கட்டமைப்பை மீறி ஒரு அதிபரை எப்படி கச்சிதமா காய் நகர்த்தி தூக்குனாங்க சார்?
ரைட், அதாவது இப்போ என்ன சொல்றாங்க, அங்கே வந்து சைனீஸ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் அப்புறம் ரஷ்யாவுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் இருந்தது. அதையெல்லாம் பாருங்க நாங்கள் நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம், அப்படியே சும்மா தட்டி தூக்கிட்டோம், அதெல்லாம் ஒன்றுத்துக்கும் வேலைக்கு ஆகல, நாங்கள் பாட்டுக்கு போகிறோம், எந்த விதமான இதுவும் கிடையாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் சும்மா டுபாக்கு. அது அங்கே இருக்கவங்க ஒன்றா நம்பலாம், கூட ஜால்ரா தட்டவங்க, ஜிங்குச்சாங் போடுறவங்க, அதுக்கப்புறம் இந்த சொம்பு அண்டா அப்படின்னு சொல்கிறோம்ல, அது என்ன இந்தியாவில் மட்டுமா, அமெரிக்காலையும் யூரோப்லேயும் நிறைய இருக்குது.
ம் ம் ம்
அவங்க ஒன்றா நம்பிட்டு போகலாம். நடந்தது என்னன்னா, உள்ளுக்குள்ள அவங்க காசை கொடுத்து ஆளை வாங்கிட்டாங்க. இதுதான் மேட்டர். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த டெல்சி ரோட்ரிக்ஸ் அந்த வைஸ் பிரசிடென்ட் அந்த மாட்டகால்னு வந்து பதவி ஏற்றுக்கினாங்க.
ம் ம்
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னாங்க அது மதுரோ தான் பிரசிடென்ட் அப்படின்னாங்க. இங்க நம்ம சொல்லையா மக்கள் முதல்வர் அப்படின்னு. இப்போ என்னன்ட்டாங்க, அமெரிக்கா நீங்க வந்து எங்களோட பேசணும், நம்மளாம் ஒத்து நடக்கணும் அப்படின்ட்டாங்க. ஸோ பயங்கரமான டக்கால்ட்டி. உள்ளுக்குள்ள காசை கொடுத்து ஆளை வாங்கிட்டாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சரி மிலிட்ரியிலேருந்து இந்த மாதிரி இருக்கும்பா, ஸோ அதனால ரேடாரெல்லாம் எதுவும் யாரும் வேலை செய்யக்கூடாது அப்படின்ட்டு இவங்க வரப்போறாங்கன்றது தெரியும். அதனால கச்சிதமாக இவங்களே பிளானை போட்டு கொடுத்து அவன் வந்து தூக்கிட்டு போயிட்டான். சரி, தூக்கிட்டு போகிறது பெரிய விஷயம் கிடையாது, இது கடத்து
இல்லை சார், இப்போ கடத்துனதுங்கிறது அது உண்மைதான்.
இது கடத்தல் தான். ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை அவர் மேலே ஏகப்பட்ட கேஸ் இருக்கு அப்படின்னு. சரி, இப்போ வெளிநாட்டில் இருக்க ஒருத்தர், அவர் யாரா ஒன்றா இருக்கட்டும், பிரசிடெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து சாதாரண ஒரு குடிமகனாக இருக்கட்டும், இப்போ அவர் மேலே ஒரு கேஸ் அப்படின்னு சொன்னால் உங்கள் ஊரில் வந்து அவர் கொலையே பண்ணிட்டார் கூட வச்சுக்கோங்க. What is the procedure? இப்படி தான் வந்து ஹெலிகாப்டர் விட்டு தூக்குறதா? இந்த எக்ஸ்ட்ராடிஷன் ஒன்று சொல்லுவாங்க. அதை வந்து கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் அந்த கோர்ட்லேருந்து ஆர்டர்ஸ் வாங்கி இந்த கவர்மெண்ட்டுக்கு அனுப்புவாங்க. அவங்க அதை ப்ராசஸ் பண்ணி எக்ஸ்ட்ராடிஷன் ட்ரீட்டி இருந்ததுன்னு சொன்னால்
இல்லை சார், இப்போ என்னன்னா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கொலை குற்றவாளி அந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணால் கூட தெரியாது. ஒரு நாட்டினுடைய அதிபர் அவரை சுற்றி ஒரு பல பாதுகாப்பு படைங்கிறது சூழ்ந்திருக்கும். இப்போ அதெல்லாம் மீறி எப்படி இதை பண்றாங்கங்கிறப்போ ஒரு பெரிய அதிர்ச்சியா இருக்கு.
அப்போ அங்கே பெரிய அளவில் வந்து ஒரு ஃபைட் நடக்கலை.
இல்லை, அவரு தப்பே பண்ணியிருந்தாலுமே அவரை வந்து தூக்குறதுங்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சியான சம்பவம் தானே.
இல்லை, அது கரெக்ட். இதுல தப்பா சரியான்ற கேள்விக்கே இடம் இல்லையா சார்? முழுக்க முழுக்க தப்பு. அதான் சொன்னேன்ல, கொலை குற்றமே பண்ணியிருந்தாலும் சட்டப்படி அந்த எக்ஸ்ட்ராடிஷன் ட்ரீட்டியை ஃபாலோ பண்ணி இங்க லெட்டர் அனுப்பி அதுக்கப்புறமா தான் எடுத்துட்டு போனோமே தவிர, உங்க கொலை பண்ணவன் இங்க இருக்கான் அப்படின்ட்டு நீங்களா வந்து தூக்கிட்டு போக முடியாது. சாவரினிட்டி ஆஃப் அ நேஷன் அப்படின்றது ஒன்று இருக்கு. அடுத்தது இங்க வந்து அவர் மேல வந்து என்னென்னவோ குற்றம் சொல்றாங்க, அவர் வந்து ஜெயிச்சதே சரியில்லை அப்படின்னு. அப்போ ட்ரம்ப் இருபதுல என்ன சொன்னார்? பைடன் ஜெயிச்சதே சரியில்லைன்னு சொன்னார்ல, அப்புறம் அவர் தட்டி தூக்கிட்டு போயிருக்கலாமா? என்ன நியாயம் இது? ஒருத்தன் வந்து ஒன்றும் இல்லாத நாடு அப்படின்னு சொன்னா நீங்க உங்க வேலையை காமிப்பீங்க, ஆப்கானிஸ்தான்ல அடி வாங்கிட்டு போவீங்க. இப்போ ஆப்கானிஸ்தான்ல வந்து நீங்க என்ன சரியாவே எலெக்ஷன் நடத்தல, அவரை நான் தூக்கிட்டு போறேன்னு சொல்ல முடியுமா? உங்களால உள்ள நுழைய முடியுமா? இதுல பக்ராம் ஏர் பேஸை கேட்டாங்க, எனக்கு கொடுத்துரு அப்படின்னு. ஆப்கானிஸ்தான் சொன்னாங்க, என்ன நீ எல்லாத்தையும் குத்துரு குத்துருன்ற, உடனே இப்படி வா ஃப்ரெண்டா வந்துட்டு போ, இதெல்லாம் குடுக்குற வேலையா நடக்குது, வேற ஆளை பாருன்னாங்க. ஏன்னா பத்து பில்லியன் டாலருக்கு ஆயுதத்தை விட்டு போனவங்க தானடா நீ அப்படின்றாங்க. ஸோ இது தப்பு. ஆனால் உள்ளுக்குள்ள வந்து உள்குத்து நடந்திருக்கு, காமிச்சு கொடுத்துட்டாங்க.
இல்லை, என்ன மாதிரியான பாலிடிக்ஸ் நடந்திருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
சரி, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், அங்க வந்து ஹியூகோ சாவேஸ்
ஏன் அப்படின்னா இப்போ நமக்கே இந்தியா பாகிஸ்தான் அந்த ஆப்ரேஷன் சிந்தூர்ல கூட சமாதானப்படுத்தினது நான் தான், நான் தான் மாப்பிள்ளைங்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து ட்ரம்ப் வந்து மூக்க நுழைச்சு மூக்க நுழைச்சு, எந்த நாட்டுல பிரச்சனை நான் இருக்கேன் கவலைப்படாதீங்க, இந்த நாட்டுல பிரச்சனை நான் இருக்கேன் கவலைப்படாதீங்க, இப்படியே ட்ரம்ப் வந்து மூக்க நுழைக்கிறது ஏ என்ன அவருடைய மென்டாலிட்டி எப்படி பாக்குறதுன்னு நான் கேட்கறேன். இல்ல ஒரு அரசியலா அவர் பண்றாரா, இல்ல வெளியே பாக்குறப்போ ஒரு காமெடியா சில ஊடகங்கள்ல செய்தி எழுதப்படுது?
இல்லை யாசர், அதாவது இருபதுல அவர் ஜெயிச்சு வந்திருந்தாருன்னு சொன்னா இந்த அளவுக்கு அவர் நடந்திருக்க மாட்டார்.
ம்
இருபத்தி நாலு எலெக்ஷன்ல ஜெயிக்கும் போது அதுக்கு முன்னாடி அவர் காதுல சுட்டாங்க, ஞாபகம் இருக்கா? அப்படியே உரசிட்டு போச்சு. அப்போலேருந்து அவர் மண்டைக்குள்ள யாரோ போயிட்டு கடவுள் தான் வந்து உன்னை காப்பாத்தி உலகத்தையே காப்பாத்துறதுக்கு அமிச்சிக்கிறாரு அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. அது அவர் காதுல விழுந்துருச்சு. போதா குறைக்கு இந்த ஹாலிவுட் மூவிஸ்லாம் நிறைய பாப்பார் போல இருக்கு. அதுல அமெரிக்கன் பிரசிடென்ட், அமெரிக்கன் ஹீரோ தான் உலகத்தையே காப்பாற்றுவாங்க. அதனால உலகத்துக்கே நான் வச்சது தான் சட்டம், நான் சொல்றதான் கேட்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாரு.
இப்போ வேர்ல்டுக்கு காடா மாறிட்டார் அவரு அப்படிங்கிற மாதிரி.
இல்ல, கடவுளால் அனுப்பப்பட்டவன் நான், நான் தான் சூப்பர் ஹீரோ, நீ இது அதில் பார்க்கறதெல்லாம் சினிமா, அப்படி ஒரு மென்டாலிட்டி வந்துருச்சு அவருக்கு.
ம்
ஓ தாய்லாந்து கம்போடியா ரெண்டு பேத்துக்கும் நடுவில் நான் தான் சமாதானம் பண்ணி வச்சேன், அவனுங்க இங்கே வரவே இல்லை, டேய் உன் சங்காந்தமே வானான்னு சொல்லிட்டு மலேசியாவில் போய் பேசி முடிச்சிங்கன்னு சண்டையை நிறுத்திட்டாங்க. இவர் உடனே செவுத்துல ஒரு கோடு போட்டார், இதோ வந்து எட்டுல இது ஒண்ணு அப்படின்னு. சரி, அதை நான் தான் அமைதி பண்ணி வச்சேன்னு சொன்னாரா?
அதுதான் நோபல் பரிசு வேற கேட்டாரு, அதுவும் கிடைக்க வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு.
இல்ல, இப்ப கோடு போட்டு அமைதியை உண்டாக்கிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க அந்த பக்கமே போல. ஏன்னா இந்த ஆளு அழிச்சிட்டு போட மாட்டான், மறுபடியும் இன்னொரு கோடை போட்டு ஒன்பதுன்னு அவன். அடுத்தது நோபல் பீஸ் பிரைஸ்னு கேட்டிருந்தாரு, கொடுக்கல. அந்த மரினா மச்சாடோவா அந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. அதே வெனிசுவேலால இருக்கவங்களுக்கு தான். ஸோ அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, இப்போ ரஷ்யா வந்து மற்ற நாடுகளுக்கு காசு இல்லாம ஃப்ரீயா ஆயுத சப்ளை பண்ற நிலைமையில இல்லை. அவங்களே மூன்றரை வருஷமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆச்சு, இந்த பிப்ரவரி தான் நாலு வருஷம் ஆக போகுது.
நாலு வருஷம் ஆகுது.
ஆமா, அதனால அவங்களுக்கு அந்த இது கிடையாது. ரெண்டாவது, அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த பவரை ப்ரொஜெக்ட் பண்ணி மற்ற இடத்துலன்றது கிடையாது. அந்த நாட்டு மக்கள் அது வந்து ஒரு கம்யூனிசம் இல்லை சோசியலிச சித்தாந்த ஆதரவு நாடா இருந்ததுன்னா அதுக்கு அவங்க பண்ணியிருந்தாங்க. அது சோவியத் யூனியனோட உடஞ்சி போச்சு. இப்போ ரஷ்யா வந்த பிறகு காசு கொடுத்தா ஆயுதம், அது யாராக இருந்தாலும் கொடுப்போம், அவ்வளோதான் அவங்களுடைய பாலிசி. அப்போது சீனாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து இப்போ அந்த தைவான் தான் கண்ணில் குறியா இருக்குது. அடுத்தது இந்த டாரிஃப் அப்படின்னு போட்டு அந்த எக்கனாமிக் சண்டையிலேயே அவரை உட்கார வச்சுட்டு இருக்காரு. ஸோ இப்போ யாரும் இங்கே வர முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காரு. எத்தனை நாளைக்கு இது நடக்கும்ன்றது தான். ஏன்னா அங்கே சைனீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் ஏராளமாக இருக்கு.
இல்ல இப்போ ட்ரம்ப் பண்றதெல்லாம் வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயமா இல்லைனாலும் அது அமெரிக்காவுக்கே ஆபத்து தானே ஃபியூச்சர்ல, அப்படி கூட எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா எங்கெங்கெல்லாம் இவங்க சண்டையை போட்டுன்னுக்குறாங்களோ அப்பப்போல்லாம் அமெரிக்காவுடைய எக்கானமி பூம் ஆகும். ஏன்னு கேட்டால் அந்த ஆயுதம் வாங்குறாங்கல்ல, மிலிட்ரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ்னு நிறைய வேலை கிடைக்கும், நிறைய வந்து விற்பாங்க, காசு வரும். இதுதான். ஸோ இது காலங்காலமாக அமெரிக்காவில் அவங்க தான் அதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று உள்ளுக்குள்ளே ஏதோ பிரச்சனை இல்லை வந்து நம்மளுடைய ரேட்டிங் குறையுது அப்படின்னாலும், இல்லை எக்கானமி ஒரு மாதிரி இருக்குனாலும் கபால்னு ஒரு இடத்துல குண்டை போடு, எக்கானமி பூம் ஆயிரும் அப்படின்னு அதைத்தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. But it cannot go on for ever. ஏன்னா இந்த பக்கம் இருக்கிறது சைனா. இப்போ இந்த வெனிசுவேலாவில் நீங்கள் அட்டாக் பண்ணதுனால பாதிக்கப்பட்டது சைனா தான்.
ஆமா, அவங்கள தான் ஃபுல் சப்போர்ட்ல இருக்காங்க.
அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஏராளமா இருக்கு, கடன் ஏராளமா இருக்கு. இப்போ அதெல்லாம் யார் திருப்பி கொடுக்க போறாங்க? இவ்வளோ நாளாவது வெனிசுவேலா பிச்சைக்கார நாடுப்பா, பெருசா ஆயில் ஒன்றும் அவங்களால எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியல. ஏன்னா அந்த கம்பெனிலாம் சரியா ஃபங்க்ஷன் ஆகல. இப்போ நீங்க அமெரிக்கன் கம்பெனிஸ்லாம் அங்கே உள்ள நுழைஞ்சு ஆயில் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அப்போ ஒரு கவர்மெண்ட் இருக்கும்ல. இப்போ சைனா கேட்பாங்க, என் கடனை திருப்பி கொடு, வட்டியை கொடு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அங்கே தான் இருக்குது சிக்கல்.
இல்லை, அதையுமே அவங்க சொல்லிட்டாங்க, எங்க முதலீடுகள்லாம் பாதிக்கப்படும் சொல்லிட்டாங்க.
ஆமா, அவங்க இப்போ நாங்கள் லீகலாக அப்ரோச் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஏன்னா யாரா இருந்தாலும் இப்போ ஒரு பிரசிடென்ட் கைது போட்டு குத்துகிறாரு, ஏன்னா எல்லாம் அண்ணன் சீமான் மாதிரி சொல்ல முடியுமா மஞ்ச கடுதாசின்னு? எந்த கவர்மெண்ட் வந்தாலும் அந்த அக்ரிமெண்ட்டு, அந்த லோன் இதெல்லாம் வந்து மதிக்கணும், திருப்பி கொடுக்கணும். அப்பதானே ஒரு கண்டினியூட்டின்னு இருக்கும். இல்லாட்டா எவன் கடன் கொடுப்பான்? அதுவும் நீங்க டெமோக்ரஸி எலெக்ஷன்லாம் வச்சு இருக்காங்க அப்படின்னும் போது நாலு வருஷத்துக்குள்ள கடன் திருப்பி கொடுத்தது நடக்காது,
சரி, இப்போ நீதிமன்றத்தில், நியூயார்க் நீதிமன்றத்தில் வந்து மதுரோ வந்து அவங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து நிரபராதி, நான் வந்து கடத்தப்பட்டுள்ளேன்னு சொல்லி அவருடைய வாதங்கள்லாம் வச்சாரு. ஏற்கனவே நம்ம வந்து ஈராக் அமெரிக்கா போறப்ப சதாம் ஹுசேனுக்கும் இந்த நிலைமை நடந்துச்சு. அன்னைக்கு சதாம், இன்னைக்கு மதுரோ அப்படிங்கிற மாதிரிலாம் டாக் போயிட்டு இருக்கு. இப்போ இது நீதிமன்றத்துல எப்படி சார் செல்லுபடி ஆகும் அவருடைய வாதங்கள்லாம்?
ஒன்றும் செல்லுபடி ஆகாது. ஆதாரமே இல்லை அப்படின்னாலும் நான் தான் நாட்டாம, நான் சொல்றது தான் தீர்ப்பு, நீ குற்றவாளி அப்படின்னுவாங்க.
ம் இல்லை சார், இப்போ ஐநாங்கிறது எதுக்கு இருக்கு?
இதான் நடக்க போகுது. நீங்க எதையும்
ஐநா எந்த விஷயத்துலையுமே வந்து ஒரு கண்டன அறிக்கை மட்டும் தான் கொடுக்குறாங்களே தவிர எந்த வித ஒரு சொல்யூஷனும் கிடைக்க மாட்டேங்குது.
அதுக்கே வந்து அவங்க ஒரு அட்மின் வச்சிருக்காங்கப்பா, ஒரு டெம்ப்ளேட் வச்சிருக்காங்க. கலவரம் அப்படின்னா அதுக்கு ஒரு டெம்ப்ளேட்டு, குண்டு போடுறதுனா ஒரு டெம்ப்ளேட்டு, ரெண்டு நாட்டுக்கு சண்டைன்னா ஒரு டெம்ப்ளேட்டு, அதை கண்ட்ரி நேமை மட்டும் மாத்திட்டு போட்டுருவாங்க. என்னத்துக்கு இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கு ஐநா? என்ன பவர் இருக்கு அதுக்கு? ஒரு புடலங்காயும் கிடையாது.
இல்லை, ஒரு அறிக்கை தான். ஒரு நாட்டோட சுதந்திரத்துல தலையிடுறது வந்து ஜனநாயகத்துக்கே விரோதமான செயல்னு அறிக்கை தான் விட்டுருக்காங்க.
அதாவது இந்த மாதிரி யாரும் வந்து தடி எடுத்தவன் தண்டல்காரன் அப்படின்னு வந்துடக்கூடாதுன்றதுக்காகத்தான் வந்து ஐநா அப்படின்றதே ஆரம்பிக்கப்பட்டது.
ம்
ஆனா இன்னைக்கு அதுக்கு என்ன மதிப்பு இருக்கு சொல்லு? பேசாம அந்த இடத்த இடிச்சிட்டு ஒரு மால் கட்டினாலாவது ஏதாவது வருமானம் வரும், நாலு பேருக்கு வேலை கிடைக்கும். இங்க உட்காந்துக்கின்னு ஒவ்வொருத்தனும் யூஎன்ல வந்து இங்கேருந்து நம்ம அஃபிஷியல்ஸ் எல்லாம் அவங்களுக்கு எவ்வளவு சம்பளம், தண்ட செலவு, எல்லா நாட்டுக்கும் பிரயோஜனமாக போகும். ஒரு பொடலங்காயம் கிடையாது ஐநா. அதுக்கு பல்லே கிடையாது, உயிரே கிடையாது, அப்புறம் தானே பல்லு.
சார், இப்போ அதே போல் அமெரிக்காவை சுற்றி உள்ள நாடுகள்ல வந்து இப்போ டென்மார்க்காக இருக்கட்டும், சும்மா மிரட்டுறதெல்லாம் நிப்பாட்டிருங்க ட்ரம்ப்புன்னு சொல்லிட்டு அவங்கள டைரெக்டாகவே அதிபர்லாம் பேசிட்டாங்க. அதே போல் கொலம்பியா பக்கத்தில் இருக்க நாடு, அவங்களுமே வந்து என்ன சொல்கிறாங்க, எங்கள் எங்கள் நாட்டு மேலே நீங்கள் தாக்குதல் தொடர்ந்தீங்கன்னா நாங்கள் வந்து வேற மாதிரியான ஆயுதங்களை எடுக்கிற மாதிரி இருக்குங்கிறத அவங்களுமே ஒரு தீவிரமாக இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ சு கிட்டத்தட்ட ட்ரம்ப்புக்கு ஒரு பக்கம் ஆதரவாக இருந்தாலும் கிட்டத்தட்ட மற்ற பக்கங்கள்லேருந்து பார்க்குறப்போ சுல் அதாவது எதிர்ப்புகள் அதிகமாக இருக்குது சார். இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லையா சார்? இதுல ரெண்டு பக்கத்தை நம்ம பார்க்கணும்.
ஏன்னா கொலம்பியா வந்து இன்னைக்கு வந்த தகவல் என்னன்னா, நாங்கள் வந்து கொரில்லா முறையில தாக்குதலை நடத்துவோங்கிறத ஒரு பதிவு செய்யறாங்க அவங்க.
இல்லை, இது சிக்கல் என்னன்னா, அந்த குஸ்தாவ் பெத்ரோ இருக்கால கொலம்பியன் பிரசிடென்ட், இவங்களெல்லாம் ஈவன் நம்ம மதுரோ கூட எடுத்துக்கோங்க, அவர் நாட்டை ஒழுங்கா ஆட்சி செஞ்சுட்டு வந்திருந்தாருன்னா இந்த அளவுக்கு அமெரிக்கா போயிருக்க முடியாது. சரி, இந்த ஆயில் கம்பெனிகள்லாம் நேஷனலைஸ் பண்ணது அப்படின்றது இப்போ இல்லை சார், செவன்டீஸ்ல அப்போ இருந்தவர் வந்து எல்லாம் தேசியமயமாக்கம்னு சொல்லிட்டு அஃப்கோர்ஸ் அதுக்கு வந்து நஷ்டஈடு கொடுத்தார் அமெரிக்கன் கம்பெனிஸ்க்கு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து அப்படியே டவுன்வேர்டில் போக ஆரம்பிச்சது. இன்வெஸ்ட்மெண்ட் சரியா இல்லை, அப்கிரேட் பண்ணல. ஏன்னா காலம் மாறிட்டே இருக்கு இல்லையா, லேட்டஸ்ட் டெக்னாலஜி வருது, எக்யூப்மெண்ட்ஸ் வருது இல்லையா, அதெல்லாம் பண்ணலை. கரப்ஷன் அதிகமாக போயிடுச்சு. வேணுங்கிற ஆளை கொண்டு போயிட்டு அங்கே பதவியில் வைக்கிறது
இல்லை சார், இப்போ வெனிசுலாவில் நடந்தது வந்து கரப்ஷன் அந்த மாதிரி சீரற்ற ஆட்சி அங்கே நடக்கப்பட்டுச்சாங்கிற ஒரு கேள்வி.
நிச்சயமா அதுல சந்தேகமே கிடையாது.
ம் ம்
சி ஹீகோ சாவேஸ் வந்தப்போ ஓரளவுக்கு அவர் வந்து அந்த எஜுகேஷன்ல கான்சென்ட்ரேட் பண்ணாரு, அந்த ஏழை மக்களுக்கு அந்த உணவு கொடுக்கறது அதுலலாம் கான்சென்ட்ரேட் பண்ணாரு.
ம் ம்
பட் அந்த அமெரிக்காவுடைய தடைகள் இருந்தது, ஏன்னா அவங்க கம்பெனியில் அடிச்சு துரத்திட்டாங்க இல்லையா.
ம் ம்
அவர் என்ன பண்ணியிருந்திருக்கணும், சரி இந்த சைனீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் வருதுன்னா சைனீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப டேஞ்சரஸ் யா சார், இதுதான் பிரச்சனையே.
ம் ம் ஆமாம், ஆல்ரெடி நம்ம அந்த வீடியோவில் கூட பேசியிருக்கோம்.
ஆமா, அவங்க வந்து கடனை கொடுத்து போட்டு கந்து வட்டி மாதிரி நம்மளை எழுதி வாங்கிப்பானுங்க.
ம்
ஸோ இவங்க வந்து உருப்படியா சரி யாரா இருந்தா நீங்க சாங்ஷன் தானுங்க, அமெரிக்கன் கம்பெனி வா இல்லை வந்து யூரோப்பியன் கம்பெனி வா அப்படின்னு நாலு பேரை இழுத்து விட்டுருந்தானுங்கன்னா இந்த அளவுக்கு போயிருக்காது. நமக்கு தேவை டெக்னாலஜி. சரி, இன்னைக்கு உலகத்திலேயே அதிகமான ஆயில் ரிசர்வ் வெனிசுவேலால இருக்கு. ஆனா அங்கேருந்து எக்ஸ்போர்ட் என்ன இருக்கு சொல்லுங்க? ஒண்ணுமே கிடையாது. இதுதான் வந்து பிரச்சனையே. அதே மாதிரி தான் கொலம்பியாலையும் அங்கேயும் வந்து இந்த கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் இதுதான் வந்து ப்ரிடாமினா இருக்கு. அப்போ ஜனங்க என்ன யோசிக்கிறாங்க, ஆமா இப்ப இப்ப நம்ம ஊர்ல சொல்றது இல்லையா, எவன் வந்தான்னா எல்லாரும் ஊழல் தான் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. அதனால அந்த ஜனங்க என்ன யோசிக்கிறாங்க, இவங்க வந்து இது மாதிரி தான் ஆட்டையை போட்டுட்டு இருக்கானுங்க. அட்லீஸ்ட் இதுக்கு ஏதோ அமெரிக்கா கம்பெனி வந்து அவங்களுடைய பப்பட் கவர்மெண்ட் கூட வச்சுக்காங்க, ஏதோ நாலு பேருக்கு வேலை கிடைக்குது, சோறு கிடைக்குது. இன்னைக்கு நம்ம சோறு இல்லாமல் அலையிறோம்ல, அந்த மென்டாலிட்டிக்கு வந்துட்டாங்க. ஸோ அது மாறாத வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ கியூபா எடுத்துக்கங்க, இன்னைக்கு உங்களை அப்படியே கொண்டு போயிட்டு இங்க இருக்கிற நம்ம சகாவெல்லாம் தோழர்கள்லாம் சொல்லுவாங்க, ஓ சோசியலிச கியூபா அப்படின்னு. இப்போ கண்ணை கட்டி உன்னை கொண்டு போய் நான் கியூபால இறக்கி விட்டேன்னு வச்சுக்கேன், கண்ணை திறந்த உடனே வேற ஏதோ நாட்டுக்கு வந்தோம்னு நினைக்க மாட்டேன், ஏதோ நைன்டீன் ஃபிஃப்டிக்கு வந்துட்டோம் அப்படின்னு நினைப்பேன். இன்னும் அந்த மாதிரி டப்பா காருகள், கரண்ட் இல்லாம அது இல்லாம அப்படியே தான் இருக்குது. நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ்டி ஒண்ணுமே இல்லை.
டெவலப்மெண்ட்டே இல்லாமல் இருக்கு.
இதுல போய் பார்த்தானா தெரியும், கரப்ஷன் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
ம் ம்
நீங்க சொல்லுவீங்க தமிழ்நாடு இந்தியன் கவர்மெண்ட்ல இருக்கிற கவர்மெண்ட் சர்வெண்ட்லாம் தெய்வண்டா அப்படின்வீங்க, எல்லாத்துக்கும் காசுங்க, அப்படித்தான் ஓடிட்டு இருக்கு அந்த நாடு. அப்போ ஆட்சியாளர்கள் இந்த மாதிரி இருக்கும்போது அப்போ ஜனங்க என்ன நினைப்பாங்க, எத்த தின்னா பித்தம் தெளியுன்ற நிலைமையில இருக்காங்க. சரி என்னப்பா எவனோ வந்துட்டு போறான், வெளிநாட்டுக்காரனா இருந்தா நான் வாயா வந்து உக்காரியா எனக்கு வேலை கிடைக்குதா அப்படி தானே நினைப்பாங்க. ஸோ இவங்க மாறாத வரைக்கும் இவர் சொல்லலாம், ஆ நாங்கள் அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்னு குஸ்தோ பெத்ரோ அவரே இந்த எலெக்ஷன்ல இந்த வருஷம் அங்கே எலெக்ஷன் இருக்குது, என்ன பண்றதுன்னு பயந்து நிற்கிறாரு அவர்.
சார், அதே போல் ஒரு சில அமெரிக்காவில் வாழக்கூடிய வெனிசுலா நாட்டு மக்கள்லாம் வந்து கொண்டாடினாங்க, பயங்கரமாக கொண்டாட்டம் பார்க்க முடியுது. தமிழ்நாட்டில் சிபிஎம் வந்து கடலூரில் ஒரு போராட்டம் பண்ணுறாங்க, உருவ பொம்மை எரிச்சு.
அது விஷயம் கேள்விப்பட்டேன். இங்கே கூட வந்து ஒரு இந்த டோலர் ட்வீட் போட்டிருந்தாரு, என்னது இது, என்னது அமெரிக்கன் எம்பசிக்கு அரை கிலோமீட்டர் தூரத்தில் கூட போராட்டம் பண்ணுவதற்கு ஜனநாயக முறைப்படி வழி இல்லையா, காவல்துறை எங்களை தடுக்குகிறது நடுக்குகிறது அப்படின்லாம் போட்டிருந்தாங்க.
இல்லை, அந்த இன்னொரு அந்த இப்படி இப்படி இந்த சரக்குக்கு எதிராக பாட்டு பாடுவார் ஒருத்தர், அவர் தான் நினைக்கிறேன், அவரை மாதிரி தான் இருந்தது. அவர் கூட பேசியிருந்தார், வெனிசுவேலாவுக்கு இது மாதிரி பண்ணிட்டீங்க, அவர் பிரசிடென்ட்டு அவருடைய இணையர் ரெண்டு பேர்த்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்க, வன்மையாக கண்டிக்கிறோம்னு. அதை பார்த்த உடனே ட்ரம்ப் கொஞ்சம் பயந்துட்டதா சொல்றாங்க. அதனால தான் கொலம்பியா மேலே ஆக்ஷன் எடுக்கிறத கொஞ்சம் தள்ளி வச்சிருக்காராம் அவரு. இல்லைங்க, இங்கே வந்து இங்கே சகாவு டோலர்கள்லாம் வந்து பயங்கரமாக பிரச்சனை பண்ணுறாங்க, அது நாளைக்கு என்ன ஆகுமோன்னு தெரியல, அதனால கொஞ்ச நாளைக்கு அமைக்க வாசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கோ ரூபியோ, ஜேடி வான்ஸு அவங்களெல்லாம் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, அப்பா ரொம்ப பிரச்சனை பண்ணாதீங்க, எதுவும் பேசாதீங்க, ஒரு வாரம் விட்டு பிடிங்கன்னு இருக்காராம்.
ஒரு பக்கம் வடகொரியா வந்து அந்த கேப்ல வந்து ஏவுகணை சோதனை பண்ணிட்டாங்க. அது ஒரு பதற்றமான சூழ்நிலை உருவாக்கிருச்சு. பொதுவாக வந்து மூன்றாம் உலக போருக்கு ட்ரம்ப் மூலியமா தான் ஆரம்பிக்க போகுது இந்த அழிவுங்கிறதெல்லாம் பேசப்படுது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அந்த அளவுக்கு போகும்னு நான் நினைக்கல. ஏன்னா போர் அப்படின்னா எதிர்த்து நிற்கிறதுக்கு ஒரு குரூப் வேணும். இவர் வந்து இந்த ஒன்றும் தெரியாத பசங்களை காதை திருக்கிட்டு வர வேலையை தான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதனால் அந்த அளவுக்கு போகாது. அண்டு நார்த் கொரியாவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு டர். ஏன்னா அவங்க கிட்ட வந்து அணுகுண்டு இருக்குன்னு சொல்கிறாங்க, அண்ட் அவங்க கிட்ட மிசைல்ஸ் இருக்குது.
ஒரு பயம்.
பெரிய அளவில் இல்லைனாலும் பக்கத்தில் இருக்க சவுத் கொரியா, ஜப்பான் ரெண்டு பேர்த்த தூக்கி தட்டினாலே முடிஞ்சு போச்சு. அதனால நார்த் கொரியா கிட்ட எந்த ஒரு வம்பும் இவங்க வச்சுக்க மாட்டாங்க. இத்தனைக்கும் அவங்களுடைய பேசஸ் சுற்றி இருக்கு. பட் ஸ்டில் இது வந்து சீனாவுக்கு ஒரு அட்வான்டேஜ். அவங்க டைரக்டாக யாரையும் த்ரிட்டன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நார்த் கொரியா மூலமாக இப்படி ஒரு மெசேஜ் அனுப்புவாங்க, நீ ஏன் ஏரியாவில் இப்போ சவுத் அமெரிக்காவில் சைனீஸ் இன்ஃப்ளூயன்ஸு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு நிச்சயமா.
ஓ, அப்ப நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு ரெண்டு நாட்டுக்கும்.
ஏன்னா சைனாலேருந்து கொஞ்சம் சப்போர்ட் இருக்கு நார்த் கொரியாவுக்கு. அது இல்லாமல் அவங்க ஏன்னா ரொம்ப ஒரு பிச்சைக்கார நாடா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அது. அப்போ சவுத் அமெரிக்காவில் அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை நான் காலி பண்றேன் அப்படின்னா ஏற்கனவே அந்த மாதிரி தக்காய்ச்சி அந்த ஜாப்பனீஸ் பிரைம் மினிஸ்டர் வந்தாங்கல்ல, அவங்க வந்து தைவான் விஷயத்துல ஏதோ ஒன்று சொல்ல போக சீனாலேருந்து உட்காந்து நாங்கள் தலையை வெட்டுவோம் அப்படின்லாம் சி அஃபிஷியலாக அந்த அளவுக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க, தலையை வெட்டுவோம் அப்படின்னு. ஸோ அங்கே கொச்சல் குத்து நிற்கிறாங்க. எதுக்காகன்னா ஏற்கனவே போட்ட பிளான், அங்கே சவுத் அமெரிக்காவில் நாங்கள் வந்து வாலாட்ட போகிறோம், நீ அங்கே வரக்கூடாது, உன்னை இங்கே வந்து கட்டி போடுறதுக்காக. ஸோ அப்போது சீனா என்ன பண்ணுவாங்க, நீ வெனிசுலா வச்சு என்ன குத்தினியானா, ஜப்பானை வச்சு குத்தினியானா, நான் நார்த் கொரியா வச்சு உன்னை குத்துறேன் அப்படின்னு. இந்த அணு ஆயுத I'm sorry இந்த மிசைல் டெஸ்ட் அப்படின்றது அதுதான். ஏன் என்கிட்ட இதெல்லாம் இருக்குது, ரியாக்ஷன் டைம் உங்களுக்கு கம்மி, அவ்வளோதான்.
ஒரு ஒரு பயத்தை காமிச்சிடறாங்க.
நீ அங்கே அடிச்சானா நான் இங்கே அடிப்பேன். ஏன்னா நார்த் கொரியாவை நீ ஒன்றும் பண்ண முடியாது, பக்கத்தில் இருக்குமா சவுத் கொரியாவும் ஜப்பானும். அதனால அங்கே ஏதாவது பண்ணீங்கன்னா நீங்கள் அதை டிடெக்ட் பண்ணி அதை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்குள்ளே அது வந்து உழுந்து வெடிச்சிரும். அது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது எக்கானமி சவுத் கொரியாவும் ஜப்பானும் நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ சுத்தமாக நாசம் ஆயிரும்ல. அப்புறம் நாளைக்கு எல்லாம் கேட்பாங்களா, டேய் ஒன்னை நம்பி இருந்ததுக்கு எவனோ போட்ட சண்டைக்கு நாங்கள் அடி வாங்கினோமா. அதனால தான் நார்த் கொரியானா ஒன்றும் பேச மாட்டார் அண்ணன் ட்ரம்ப். வெளில ஒன்று உதார் விடுவார், அது ஏதாவது சோதாக்களை பார்த்து உதார் விடுவார், தாதாவை பார்த்தாருன்னா வாய் மூடிட்டு போயிடுவார்.
இப்போ அதே போல் பார்த்தீங்கன்னா உக்ரைன் அதிபர் கேப்ல வந்து சந்தில சிந்து பாடுற மாதிரி அவர் ஒரு பக்கம் பாடிட்டு போயிட்டாரு. இதே போல புதினுக்கும் நடவடிக்கை எடுத்தா நல்லா இருக்குங்கிற மாதிரி இது அப்படியே நாசுக்கா சில விஷயங்களை பேசுறாரு அவரும்.
சொன்னா பானா சொல்ல வேண்டியது தானே, யார் ஆடு திருந்தவன்.
சி இப்படிலாம் வந்து புலம்பி ஒரு அவங்களுடைய ஆற்றாமையை தீர்த்து கொள்ளலாம், அவ்வளவுதான். ரஷ்யாவை எதிர்த்து நடவடிக்கை எடுக்க சி இன்னைக்கு யூரோப்பியன் யூனியன்ல இந்த காயா கல்லாஸ் அந்த மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யாவையே நம்மளால தோக்கடிக்க முடியலன்னா நாளைக்கு சீனாவை எப்படி தோக்கடிக்க போறோம் அப்படின்னு. சரி, அடுத்தது ரஷ்யா தான் மிகப்பெரிய த்ரெட்டு, அடுத்த உலக போருக்கு தயாராகி கொண்டிருக்கின்றது ரஷ்யா, அடுத்தது உக்ரைனுக்கு அப்புறம் நம்மளை தான் அட்டாக் பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அதையும் ஒத்துப்போம் for the sake of argument. இப்போ ரஷ்யாவுக்கு எதிராக நாமெல்லாம் வந்து படைகளை ப்ரிப்பேர் பண்ணணும். என்ன பண்ண போறீங்க அப்படின்னா மூணு வருஷம். இப்போ ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா ரெகுலர்ஸு ரிசர்விஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பது லட்சம் பேர் இருக்காங்க. நம்ம ஊரில் கூட அவ்வளோ கிடையாது. சரி, நீங்கள் எவ்வளோ வச்சுருக்கீங்க அப்படின்னா யூகே அங்கேருந்து வராங்க, எங்ககிட்ட வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க. எவ்வளோ எவ்வளோ?
தொண்ணூத்தி ரெண்டாயிரம் பேர்.
தொண்ணூற்றி ரெண்டு. ஆ, very good. அப்புறம் ஜெர்மனி உங்க எங்ககிட்ட எழுபத்தெட்டாயிரம் பேர் இருக்காங்க.
ம்
டேய், உக்ரைன்லயே பத்து லட்சத்துக்கு மேல இருக்காண்டா. நீங்க எழுபத்தெட்டு எண்பத்தெட்டுன்னு வச்சீங்கன்னு அதுலயும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலானவர்கள் தம்பி இந்த துப்பாக்கியை கொஞ்சம் புடி, அதனால இப்போ வந்து ஃபோர்ஸ்டு ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு கொண்டு வரணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
எப்ப நீங்க லட்சத்துல போய் நிக்கிறது? இது எப்படி நான் சண்டை போடுறேன்னு சொல்லிட்டு இரு இரு மூணு வருஷம் வெயிட் பண்ணு, நான் ஜிம்முக்கு போயிட்டு உடம்ப தேத்தின்னு வரேன், அப்புறம் சண்டை போடலாம்னு சொல்ற மாதிரி இருக்கு. சரி, இப்போ நீங்க வந்து ரஷ்யா தான் உங்களுடைய எதிரி அப்படின்னு நினைக்கிறீங்க, அதுதான் சண்டைக்கு போட போகுதுன்னு நினைக்கிறீங்க. ரஷ்யா உங்களால தோக்கடிக்க முடியுமா? தோக்கடிக்க முடியும்னா ரஷ்யா ஒரு எதிரி கிடையாது, ஒத்துக்கிறீங்களா? தோக்கடிக்க முடியாது அப்படின்னா வாரமா போய் உக்காடுறியா? இதுதான், இது ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணு தானே. அப்புறம் எதுக்கு தேவையில்லாம உதார் விட்டுனுக்குறீங்க? அப்போ இங்க வந்து உக்ரைனை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன ஒன்னா சொல்லிட்டு போகலாம் ரஷ்யாவுக்கு எதிராக அப்படின்னு. தலைகீழ இருந்தாலும் அது நடக்காது. டோமாஹாக் கேட்டாரு ஜெலன்ஸ்கி, நீங்க கொடுங்க, நாங்கள் ரஷ்யா போய் அடிக்க போறோம்னு. ரஷ்யா சொன்னாங்க, டோமஹாக்லாம் வந்ததுன்னா அது வந்து உக்ரைனால ஆப்ரேட் பண்ண முடியாது, அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் தான் வந்து ஆப்ரேட் பண்ணணும். நேட்டோலேருந்து எவன் வந்தாலும் அது நேட்டோ எங்க மேல சண்டை போட்டாதான் தான் எடுத்துப்பேன், நான் யாரோ ஒன்றா அடிப்பேன். சி அவங்களுடைய அந்த அட்வான்ஸ்டு மிசைல் சிஸ்டம் சான்ஸே கிடையாது யா சார்.
இல்லை, ஒரு பெரிய ஜாம்பவானா தான் இருக்காங்க அவங்க.
உங்களால இன்டர்செப்ட் பண்ண முடியாது, பீரியட், அவ்வளவுதான்.
ம் ம்
அதுக்கு மேல எதுவும் பண்ண முடியாது. நீங்க என்ன பண்ணுவீங்க?
ரஷ்யா இந்தியாவுக்கான அந்த உறவுங்கிறது ரொம்ப காலமாவே இப்போ சமீபத்துல மோடி பிரதமர் ஆனதுலேருந்து ரொம்ப ரொம்ப ஒரு நெருக்கமா போய்கிட்டு இருக்கு நம்மளுடைய உறவு. அது வந்து அமெரிக்காவுக்கு தொடர்ந்து ஒரு இடையூறாக தான் இருக்கு. இந்த சமயத்துல திரும்பி வந்து ட்ரம்ப் வந்து பேசினது வந்து, நீங்க எண்ணெய் வர்த்தகத்தை ரஷ்யாவோட வந்து நீங்க கைவிடலை அப்படின்னா நான் பயங்கரமான வரியை செலுத்துவேன், இந்தியாவுடைய இறக்குமதி பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரியை நான் செலுத்த வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு நான் ஆளாக்கிடுவேங்கிற ஒரு ஒரு மிரட்டலை கொடுக்குறாரு இந்தியாவுக்கு. இது ஒருவேளை அப்படி நடந்தால் இந்தியாவுக்கு எந்த மாதிரி பாதிப்பு இருக்கும் ஒரு கேள்வி. அதே போல நிச்சயமா இந்தியா ரஷ்யாவுடைய அந்த அந்த உறவை வந்து முறிக்கிறதுக்கு எந்த இடத்துலையும் விட மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப நம்ம இந்தியா வந்து அமெரிக்காவுக்கு சொல்லக்கூடிய விஷயம்னா என்ன சார்?
ஒன்னே ஒன்று சொல்லிட்டா, சில நேரங்களில் வந்து இந்த பிளகா பசங்க அப்படியே வம்பு இழுக்கும்போது நம்ம அதை கண்டுக்க கூடாது.
ம் ம்
நம்ம லெவல்ன்றது என்ன அத்தோட நம்ம நிறுத்திக்கணும், ரைட்டுங்களா? இவனுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லக்கூடாது அப்படின்னு இன்னி வரைக்கும் சீமானுக்கு வந்து திமுக தலைவர்கள் யாரும் பதில் கொடுக்க மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? ஏன்னா அவங்க நினைக்கிறாங்க நாங்கள் ஆளுங்கட்சி, நாங்கள் வந்து அதிமுகவோட பாஜகவோட ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம், நீ யாருன்னு. அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம பதில் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த அட்டென்ஷன் சீக்கிங்னு சொல்லுவாங்க. சில சின்ன குழந்தைகள்லாம் என்ன பண்ணும், சும்மா இருக்கும், ஒண்ணுமே இருக்காது, அவங்க பாடு நம்ம வேலையை பார்த்துருந்தானே என்ன யாருமே நம்மளை கவனிக்கலையே அப்படின்னு கியா மியான்னு கத்த ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தான் ட்ரம்ப் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன, எல்லாரும் போயிட்டு ஐயா உங்களை மாதிரி ஒருத்தர் உண்டா, உங்களுக்கு தான் நோபல் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா மகாம்போ குஷி ஆயிடுவார். அது நமக்கு தேவையில்லை.
சார், இப்போ அதே போல நம்ம நாட்டு மேல ஒரு பயம் இருக்குல்ல சார் அமெரிக்காவுக்கு?
நிச்சயமா இருக்கு. ஏன்னா என்னதான் வரி போடுற, இப்போ ஆல்ரெடி ஐம்பது பர்சன்ட் வரி போட்டிருக்காரு, நம்ம அதை பத்தி கவலையப்படலையே.
ஆமா, நம்ம அதை பத்தி பெருசா ஒரு ரியாக்ட் பண்ணல இப்போ இன்னும்.
இப்போ இங்க இப்போ எல்லாம் சொன்னாங்க, ஐயோ வரி போட்டாரு இவர் வந்து மோடி வந்து ட்ரம்ப் என்னோட ஃப்ரெண்டுன்னு சொன்னாரு, ஒண்ணுமே பண்ணலையே, என்ன பண்றாருன்னு.
ம்
இப்போ என்ன, இல்ல இல்ல ஒரே ஒரு விஷயம், இப்போ என்ன திருப்பூர்ல இண்டஸ்ட்ரி எல்லாம் இழுத்து மூடிட்டாங்களா?
இல்ல அதே போலதான் சார் இப்போ இந்தியா ஆ
கார்மெண்ட்ல மேஜர் பார்ட் வந்து அமெரிக்கா போயிருந்தது இல்லை, இப்போ நம்ம டைவர்சிஃபை பண்ணிட்டோமா? போய் நிற்குது இல்லை. கம்பெனி அதே மாதிரி தானே நடந்துட்டு இருக்குது, அதே மாதிரி தானே எல்லா இண்டஸ்ட்ரியும். ஆரம்பத்தில் என்ன பண்ணாங்க, இந்த இறால் ஏற்றுமதி, அதுவும் பெரும்பாலும் ஆந்திராலேருந்து போகுது. ஐயோ இத்தனை ஆயிரம் கோடி வந்து எங்களுக்கு இதுவாயிடுச்சேன்னு சொன்னாங்க. இப்போ ஜப்பான், ரஷ்யா, சீனா இந்த மாதிரி நாடுகளுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அதுலேயும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் நீ ஐம்பது என்ன ஐநூறு கூட போடு, என்னப்பா?
இப்போ அதே போல சார் நம்மளுமே நம்ம நாடு வந்து சில ஸ்ட்ராட்டஜியும் நம்ம மாத்துறோம். அமெரிக்கா நம்மளை பார்த்து பயப்படணுன்ட்டு நம்ம இப்போ யூஏஇ அமீரகத்துல வந்து நிறைய விஷயங்களை வந்து மோடி அரசு வந்து மோடி கவர்மெண்ட் எப்போ வந்துச்சோ அப்போலேருந்து நிறைய பிஸ்னஸாக இருக்கட்டும், இப்போ தமிழ் இந்தியர்கள் வாழக்கூடிய அந்த மற்ற எல்லாமே அட்மாஸ்பியர்லேருந்து எல்லாத்தையுமே வந்து யூஏஇ பக்கமும் பாதி திருப்பிட்டாரு. இப்போ அமெரிக்காவுக்கு அது அதே ஒரு பெரிய அதிர்ச்சியான சில இடங்கள்ல இருக்குல்ல.
அதாவது இந்த பரம்பரை பணக்காரன் புது பணக்காரன்,
எப்படா நம்ம எப்படி எப்படி இவங்க வந்து மோடி வந்து எப்படா அரபு கண்ட்ரிக்கு போறாரு, எது இந்தியா இந்தியா எப்படி அரபு கண்ட்ரியில எதை செய்யுது, எப்படி அந்த மாதிரி ஒரு ஒரு அதிர்ச்சிக்குள்ளான விஷயங்களை வந்து அமெரிக்கா தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கு.
இது சிம்பிளாக ஒரு ரீசன் சொல்லுவா. இப்போ நீங்கள் வந்து ஒரு கார் வாங்கியிருக்கீங்க, ரொம்ப வருஷமாக கார் வச்சுருக்கீங்க, பழைய கார் அம்பாசிடர். இப்போ பக்கத்து வீட்டில் இருக்கவங்க ஒருத்தன் வந்து இப்போ புதுசாக வராங்க, அவங்க ஒரு ஆடி கார் வாங்குறாங்க, வைத்தறிச்சல் வருமா வராதா? அப்போ என்ன சொல்லுவீங்க? தம்பி நாங்களாம் அந்த காலத்திலே அம்பாசிடர் வாங்கினோம், இவ்வளோ தானே சொல்லிட்டு இருக்க முடியும். ஸோ அந்த ஒரு எரிச்சல். இப்போ பணம்ன்றது மட்டும் கிடையாது, டெக்னாலஜிலையும் நம்ம ரொம்ப அட்வான்ஸ்டாக போயிட்டு இருக்கோம்.
அட்வான்ஸாக போயிட்டு இருக்கோம்.
இன்ஃபேக்ட் ஒரு காலத்தில் இதே நியூயார்க் டைம்ஸில் கார்ட்டூன் போட்டானுங்க, அதாவது ஸ்பேஸ் கிளப் அப்படின்னு போட்டு அந்த வளர்ந்த நாடுகள் ஐரோப்பா அமெரிக்காலாம் உள்ளே இருக்காங்களா, அப்போ இந்தியா வந்து ஒரு ஒரு ஆள் மாட்டை பிடிச்சின்னு வந்து நிற்கிறாராம். ஏய் நீங்களாம் மாட்டுக்கார பசங்கடா, நீங்களாம் என்ன இங்கே வரீங்க அப்படின்ற மாதிரி கார்ட்டூன் போட்டவனுங்க இன்னைக்கு அவங்களோட சேட்டலைட்டை அவங்கள விட சீப்பாக நாம வந்து லான்ச் பண்ணிட்டு இருக்கோம், சக்சஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ணோம். இவனுங்க வந்து சினிமா எடுத்த காசை விட கம்மியான காசுல நிலவுக்கே நம்ம வந்து சந்திரயான் அனுப்பிச்சு வச்சிருக்கோம். இது அவங்களுக்கு வைத்தெரிச்சல். சி இது ஸ்பேஸ் டெக்னாலஜி.
இல்லை சார், இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதே நவீன நவீனத்தோட இந்தியா வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருந்தா, இப்ப நம்ம சொல்றோம்ல வல்லரசு ஆதிக்கக்குள்ள அமெரிக்கா, அந்த இடத்தை இந்தியா பிடிச்சிருங்கிற ஒரு அச்சம் அமெரிக்கா நிர்வாகத்துக்குள்ளேயே பேச்சு போய்கிட்டு இருக்குங்கிறாங்க.
ஆனால் அதை தடுக்க முடியாது சார். என்னதான் நீங்கள் தலையிட இருந்தாலும் அது நிற்காது.
ம். இல்ல அது உறுதியானது தானே நான் சொ கேட்கிறேன் நான்.
அதுதான் அது சி இது வந்து அதுதான் நான் சொல்ல வந்தேன். ஸ்பேஸ் டெக்னாலஜி மட்டும் இல்லை, மிலிட்ரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ்.
ம். ம்.
ஒரு காலத்தில் நாம் வந்து இறக்குமதி தான் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
இன்னைக்கு வந்து பல்லாயிரம் கோடி ரூபாய்களுக்கு நம்மளுடைய இராணுவ தளவாடங்களை நம்ம பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம்.
இது அவங்களுக்கு அடி. இப்போ அஜர்பைஜானோட அவங்க ஒரு டீல் போட்டிருக்காங்க.
ம்.
அஜர்பைஜானுக்கும் அர்மீனியாவுக்கும் ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு ஒன்றா நிற்க வச்சு ஒரு கோடு போட்டு அடுத்த பீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
இந்த அர்மீனியாவுக்கும் அஜர்பைஜானுக்கும் சண்டை ரொம்ப வருஷமாக நடந்தது.
ம்.
நாம அர்மீனியாவுக்கு ஆர்ம்ஸ் சப்ளை பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ இங்கே பிலிப்பைன்ஸ், தாய்லாந்து, இந்த மாதிரி வியட்நாம், இந்த மாதிரி நாடுகளுக்கும் அந்த பிரம்மோஸ் மிசைல்லாம் நிறைய பல நாடுகளுக்கு வித்துட்டு இருக்கு.
ம். ம். ம்.
அப்போது அவங்களது காஸ்ட்லி, நம்மளது காசு கம்மி, பட் அதை விட ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கு.
ம். ம். பவர்ஃபுல்லா இருக்கு.
அப்போ நாளைக்கு அவன் எங்கே போய் வாங்குவாங்க?
ம்.
அடுத்தது இவங்களுடைய இராணுவ தயாரிப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு captive market, European Union, NATO countries.
ம். ம்.
அவங்க கிட்ட காசு நிறைய இருக்கு, அவங்க தான் இதை வாங்குவாங்க. மற்ற நாடுகள் வாங்குறது கம்மி. அதெல்லாம் வந்து இந்த செகண்ட் குவாலிட்டி, தேர்ட் குவாலிட்டின்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி சின்ன சின்னதை தான் விற்பாங்க. பட் இந்த வந்து அந்த மிடில் இன்கம் குரூப் கண்ட்ரிஸ் தான் நிறைய. எப்படி மிடில் கிளாஸ் தான் இங்கே நிறையவோ அந்த மாதிரி. அப்போது அவங்களுடைய மார்க்கெட்டுக்கு நம்ம வச்சோம் ஒரு பெரிய ஆப்பு. எல்லாத்துக்கும் மேலே நான் ஒரு ஆப்பு நான் சொல்லவா, அது உங்கள் கையில் இருக்க ஒரு ஆப். இப்போ டீ கடையில் போய் டீ சாப்பிட்டோன்னா எப்படி காசு பே பண்ணுறீங்க?
இல்லை டிஜிட்டல் தான். ஜிபே, ஃபோன்பே, பாரத் பே எல்லாமே.
அதானே, இதுதான் ஆப்பு.
ம்.
போதாக்குறைக்கு வ வழக்கமாக அந்த கார்டுலலாம் பார்த்தீங்கன்னா விசா மாஸ்டர்னு இருக்கும். இப்போ ருப்பேன்னு ஒரு கார்டு வந்துருச்சு.
ஆ வந்துருச்சு.
இந்த ருப்பே கார்டு இன்னைக்கு உலகத்தில் பல நாடுகளில் அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
பாரிஸில் ஈஃபில் டவர் இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவில் நீங்கள் ஜிபே பண்ணலாமா, நம்ம காசுலேருந்து நம்ம ஜிபே பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
சார் இதில் அவங்களுக்கு என்ன அடி, அதுக்கு பதிலாக இது அப்படின்னா இந்த விசா மாஸ்டர் அதெல்லாம் நீங்கள் தடவும் போது அதுக்கு வந்து முன்னாடிலாம் போட்டிருப்பாங்க பார்த்துருக்கீங்களா, அதாவது என்னது கிரெடிட் கார்டுக்கு இவ்வளோ சர்வீஸ் சார்ஜ் அப்படின்னு.
ம். ம். ஆமாம் ஆமாம், டூ பர்சன்டேஜ் அந்த மென்ஷன் பண்ணுவாங்க.
ஆ இப்போ அது கிடையாது. அப்போ கிடையாதா அப்படின்னா உண்டு.
ம். ம்.
அதுக்கு தான் வந்து அந்த மர்ச்சன்ட்ஸ், அந்த கடைக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஒரு டீல் போட்டுக்கிறாங்க, இவ்வளோ டிரான்சாக்ஷனுக்கு இவ்வளோ அப்படின்னு.
ம். ம்.
வேற ருப்பே கார்டுல அது ரொம்ப கம்மி.
ஆமாம், அந்த லிமிடெட் எடிஷன்ஸு அது ஆர்பிஐவே ரிலீஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன்.
அது ருப்பே கார்டில், அதான் ருப்பே கார்டில் வந்து அந்த கமிஷன்றது ரொம்ப ரொம்ப கம்மி.
ம். ம். ஆமா, ஜீரோ பாயிண்ட்ல வந்துச்சு அது. ம்.
ஆமா, இது வந்து அப்புறம் இந்த ஜிபே, பிபே, இந்த பே அதிலெல்லாம் ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது.
ம் ம் ம்
நம்ம பாட்டுக்கு டக்குன்னு பண்ணிட்டு போயிடுறோம். அங்க இருக்கவங்க ஐயோ இனியாது இவ்வளோ சுலபமா இருக்குதா பணம் பே பண்றது, எங்க நாட்டுலலாம் நாங்க வந்து யோசிச்சு பார்க்கல, இன்னும் கார்டு தடவி நிற்கிறாங்க அவங்க. நமக்கு இப்ப கார்டு எதுவுமே தேவை, ஒரே மொபைல் தான், எல்லாமே இவ்வளவுதான். நம்ம அந்த நிலைமைக்கு வந்துட்டோம். ஸோ இது வந்து fintech, financial technology sector. Pharma மருந்துல கேட்கவே வேணாம், கிட்டத்தட்ட ஃபார்ட்டி எயிட் பர்சன்ட் ஆஃப் அவங்களுடைய ஜெனரிக் ட்ரக்ஸ் நாம தான் அவங்களுக்கு அமுச்சிட்டு இருக்கோம். அது இன்னும் இப்போ வந்து அந்த என்ன சொல்றது
இல்லை இப்போ நம்ம
ஃபார்மா காரிடார் அப்படின்னு ஆந்திரா இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நம்ம டெவலப் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் இல்லை இப்போ நம்மளுமே வந்து இந்த ரஷ்யா வந்து கேன்சருக்கு கண்டுபிடிச்ச அந்த மெடிசன்ல நம்ம நாட்டுடைய ஒரு பொருள் கலந்துருக்குங்கிறது தான் சொல்லியிருந்தாங்க, வேதிப்பொருள்.
இல்லை, இப்போ ரஷ்யா புட்டின் வந்துட்டு போனார் இல்லையா, அப்போ முக்கியமான சில ஒப்பந்தங்கள் அது ஆக்சுவலாக வெளில பெருசாக ரிலீஸ் பண்ணலை.
ம் ம் ம்
என்னன்னா அவங்களுடைய டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன் இருக்கு இல்லையா, அதையே வந்து இங்கே கொண்டு வரா மாதிரி.
ம் இந்தியாவுக்கு
ஆமா, இங்கேயே ஆர்என்டிலேருந்து, ஏன்னா அங்கே வந்து மேன் பவர் கம்மி. ரஷ்யா வந்து பயங்கர பெரிய நாடு, பட்டு ஆள் குறைவாங்க. ஸோ இங்கே டேலண்டட் மேன் பவர் இருக்கு, இங்கே படிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால இங்கேயே நம்ம டெவலப் பண்ணோம்னா பிரம்மோஸ் மாதிரி.
அப்போ டபுள் தமாக்கா நமக்கு தான்.
இதுதான் உங்களுக்கு எரிச்சலா இருக்குது. அதனால எங்கேயாவது கொச்சல் கொடுக்கணும்னு. சரி, இதுக்கு தான் நான் சொல்ல ரெட்டாரிக் அதை விட்டுருங்க. நீங்க வந்து டோலர்கள் மாதிரி ஆ ட்ரம்பே உன்னை என்ன செய்கிறேன் பார் இப்படி எல்லாம் உதார விட வேண்டிய அவசியமே கிடையாது. கண்டுக்காம போயினே இருக்கணும்.
நான் மகிழ்ச்சியில் இல்லை என்பது மோடிக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் பதிவு செய்கிறாரு.
கூடவே இன்னொன்னு ஒண்ணு என்ன தெரியுமா,
அதே போல அதான் என்னை மகிழ்ச்சியாக வைக்க வேண்டும் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறதையும் ஒரு விஷயம் சொன்ன மாதிரி தோணுது.
வேணாம் சொன்னா அப்புறம் நீ வந்து கட்டிங் போட்டுருவ, வேணாம் நான் அதை சொல்லலை.
எது இது வந்து
இவரை சந்தோஷப்படுத்துறதுக்கு கொடுங்க. அதாவது அந்த நான் சொன்னல ஆரம்பத்திலேயே யாரோ மண்டைக்குள்ள போய் சொல்லி நிற்கிறாங்க அப்படின்ட்டு.
இல்ல இல்ல இது இது வந்து இது அதுதான் அவர் சொன்னாலுமே இது நகைச்சுவையை தான் பார்க்கப்படுது. நான் என்ன கேட்கிறேன்னா, நம்ம மேல இருக்கிற பயத்தை இப்படி காமிக்கிறாரா ட்ரம்ப்புங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
பயம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவ்வளோ வந்து இவங்க முன்னேறி நிற்கிறாங்களே வேக வேகமா, நாம அந்த அளவுக்கு கேட்சப் பண்ண முடியாதோ அப்படின்ற ஒரு பொறாமை. அதுதான் அவருக்கே தெரியுமா தெரியும், இவ்வளோ காமெடியா பேசி நிற்கிறீங்களே, சீரியஸா மூஞ்ச வச்சுக்கின்னு. நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட அவரும் ராகுல் காந்தி மாதிரி ஆயிட்டார் போல இருக்குது, சீரியஸா காமெடி பண்ணிட்டு இருக்காரு. இப்படிலாம் சொன்னா மற்றவங்க சிரிப்பாங்கன்ற பத்தி அவர் கவலைப்படலை, அவரே சிரிச்சுக்கிறார்.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தம்பிக்கு நன்றி சார்.
நன்றியா சார்.